நமஸ்காரம் பிரியமான நண்பர்களே, history stories யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் மனதார வரவேற்கிறேன். இன்று நாம் அடிக்கடி நம் மனதில் கேள்வியாக எழும் ஒரு விஷயத்தை பற்றி விவாதிக்கப் போகிறோம். நல்லவர்கள் ஏன் எப்போதும் துன்பப்படுகிறார்கள்? அதே நேரத்தில் பாவிகள், ஏமாற்றுக்காரர்கள் மற்றும் திகாவேபாச மக்கள் ஏன் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறார்கள்? இந்த உலகில் உண்மையில் நீதி இருக்கிறதா? கடவுள் கெட்டவர்களுக்கு மட்டும்தான் மகிழ்ச்சியை தருகிறாரா? இந்த கேள்வி பார்க்க எளிமையாகத் தோன்றினாலும் இதன் பதில் மிகவும் ஆழமானதும் மர்மமானதுமாகும். இன்று நாம் இந்த சிக்கலான கேள்விக்கு ஒரு ஊக்கமளிக்கும் மற்றும் போதனை நிறைந்த கதையின் மூலம் பதிலை கண்டுபிடிக்க முயற்சிப்போம். நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் கவனமாக இறுதி வரை கேட்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த கதை வெறும் கதை மட்டுமல்ல, இதில் மறைந்திருக்கும் வாழ்க்கையின் ஆழமான உண்மைகள் உங்கள் சிந்தனையையும் வாழ்க்கையை பார்க்கும் விதத்தையும் மாற்றக்கூடிய அறிவை கொடுக்கும். எனவே தாமதிக்காமல் இந்த முக்கியமான கதையை தொடங்குவோம். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு சிறிய நகரத்தில் கபீர் என்ற எளிய மற்றும் நேர்மையான பையன் இருந்தான். கபீரின் குணம் மிகவும் அமைதியானது மற்றும் ஆர்வமானது. அவன் தன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை மிகவும் கவனமாக பார்த்தான், எல்லாவற்றையும் ஆழமாக யோசித்தான். கபீருக்கு எப்போதும் ஒரு விஷயம் கவலை அளித்தது. உண்மையையும் நேர்மையையும் கடைப்பிடித்து மற்றவர்களுக்கு உதவி செய்பவர்களின் வாழ்க்கையில் துக்கமும் துன்பங்களும் தொடர்ந்திருப்பதை அவன் கண்டான். மறுபுறம் பொய் சொல்பவர்கள், மோசடி செய்பவர்கள் மற்றும் பாகண்டிகள் மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் காணப்பட்டனர். இதை பார்த்து கபீரின் மனம் அடிக்கடி குழப்பமடைந்தது. நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு கடவுள் உண்மையில் அநீதி இழைக்கிறாரா என்று அவன் யோசித்தான். இந்த கேள்வி அவன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்துவிட்டது. ஆனால் எந்த தீர்வும் கிடைக்கவில்லை. சில காலத்திற்குப் பிறகு அதே நகரத்தில் ஒரு புகழ்பெற்ற ஞானியான மஹந்த் ஜி வந்தார். அவரது சொற்பொழிவுகளும் ஞானமும் நகரம் முழுவதும் பேசப்பட்டன. கபீர் தனது மனதில் இருந்த இந்த குழப்பத்தை மஹந்த் ஜி முன்பு வைக்க முடிவு செய்தான். ஒருவேளை அவர் இந்த சிக்கலான கேள்விக்கு பதிலளிக்க முடியும். அடுத்த நாள் காலையில் கபீர் அவரை பார்க்கச் சென்றான். அவன் மரியாதையுடன் அவரது கால்களில் விழுந்து, குருதேவ், என் மனதில் ஒரு கேள்வி பல நாட்களாக என்னை அமைதி இழக்கச் செய்துள்ளது. உண்மை, நேர்மை மற்றும் நன்மையின் பாதையில் நடப்பவர்களின் வாழ்க்கையில் துக்கமும் கஷ்டங்களும் தொடர்ந்து வருவதை நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் பாகண்டிகள், தந்திரக்காரர்கள் மற்றும் கெட்ட செயல்களைச் செய்பவர்கள் வாழ்க்கையை எந்த தொந்தரவும் இல்லாமல் மகிழ்ச்சியாக கழிக்கிறார்கள். தயவு செய்து எனக்குச் சொல்லுங்கள், ஏன் இப்படி நடக்கிறது?
மஹந்த் ஜி அவன் பேச்சை மிகவும் கவனமாக கேட்டார். பிறகு புன்னகைத்து, மகனே, இந்த உலகம் வெளியிலிருந்து பார்ப்பது போல் அவ்வளவு எளிமையானது அல்ல. இந்த உலகம் ஒரு சிக்கலான அமைப்பு போன்றது. நீ அதை புரிந்து கொள்ள முயற்சித்தால் அது இன்னும் சிக்கலாகும். ஆனால் ஆம், உன் இந்த கேள்விக்கு ஒருவேளை பதிலளிக்கக்கூடிய ஒரு கதையை நான் உனக்குச் சொல்கிறேன். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு நகரத்தில் ஒரு விதவை பெண் வசித்து வந்தாள். அவளுக்கு மூன்று சிறிய மகள்கள் இருந்தனர். அவளுடைய கணவன் பல வருடங்களுக்கு முன்பே சொர்க்கத்தை அடைந்து விட்டான். குடும்பத்தின் முழு பொறுப்பும் இப்போது அவள் தோள்களில் இருந்தது. அந்த பெண் மிகவும் கவலைப்பட்டாள். அவளுக்கு எந்த ஆதரவும் இல்லை. தன் குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்று அவள் இரவும் பகலும் கவலைப்பட்டாள். அவர்களை தனியாக விட்டுவிட்டு எங்கும் வேலைக்குச் செல்ல முடியவில்லை. சமூகத்திடமிருந்து அவளுக்கு எந்த அனுதாபமும் கிடைக்கவில்லை. மேலாக சமூகத்தின் ஏச்சுகளும் மக்களின் பேச்சுகளும் அவள் வாழ்க்கையை இன்னும் கடினமாக்கின. தன் துக்கங்களை தாங்க முடியாமல் அவள் மெல்ல மெல்ல நோய்வாய்ப்படத் தொடங்கினாள். குழந்தைகளின் எதிர்காலம் அவளுடைய மிகப்பெரிய கவலையாகிவிட்டது. மெல்ல மெல்ல அவள் நிலைமை மோசமாகி அவளுடைய இறுதி காலம் நெருங்கிவிட்டது. அவள் இறக்கும் நேரம் வந்ததும் யமராஜன் தன் தூதன் சித்திரகுப்தனை அனுப்பி அவளுடைய உயிரை எடுத்து வரும்படி கூறினார். சித்திரகுப்தன் அங்கு சென்றபோது அந்த பெண் படுக்கையில் படுத்திருப்பதையும் அவளுடைய மூன்று அப்பாவி மகள்களும் அவள் மடியில் தலை வைத்து அழுது கொண்டிருப்பதையும் கண்டார். அந்த குழந்தைகளின் நிலையைக் கண்டதும் சித்திரகுப்தனின் இதயம் உருகியது. நான் இப்போது இந்த தாயின் உயிரை எடுத்தால் இந்த அப்பாவி குழந்தைகளுக்கு என்ன ஆகும் என்று அவர் யோசிக்கத் தொடங்கினார். யார் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள்? இந்த இரக்கமற்ற மற்றும் சுயநல உலகம் அவர்களுக்கு ஒருபோதும் உதவாது. சிறிது நேரம் யோசித்த பிறகு சித்திரகுப்தன் ஒரு முடிவு எடுத்தார். அந்த பெண்ணின் உயிரை எடுக்காமல் யமலோகத்திற்கு திரும்பிச் செல்வது. சித்திரகுப்தன் யமலோகம் அடைந்ததும் யமராஜன் அவரிடம் கேட்டார், நீ ஏன் வெறுங்கையுடன் திரும்பி வந்தாய்? நீ அந்த பெண்ணின் உயிரை எடுக்கப் போகவில்லையா? சித்திரகுப்தன் தலை குனிந்து பதிலளித்தார், ஓ பிரபு, மன்னியுங்கள். அந்த பெண்ணின் உயிரை எடுக்க எனக்கு தைரியம் வரவில்லை. நான் அங்கு சென்றபோது அவளுடைய மூன்று சிறிய மகள்கள் தங்கள் தாயை கட்டிப்பிடித்து கருணையுடன் அழுது கொண்டிருந்தனர். நான் அவளுடைய ஆத்மாவை எடுத்து வந்திருந்தால் அந்த அப்பாவி குழந்தைகளின் நிலை என்னவாகியிருக்கும்? இந்த உலகில் அவர்களுக்கு யாரும் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். நான் உங்களிடம் வேண்டுகிறேன், அந்த பெண்ணுக்கு சிறிது காலம் உயிர் கொடுங்கள். அதனால் அவள் தன் மகள்களை வளர்த்து தற்சார்பு அடைய முடியும். அதன் பிறகு நீங்கள் அவளுடைய ஆயுளை முடிக்கலாம். சித்திரகுப்தனின் பேச்சைக் கேட்ட யமராஜன் ஆழ்ந்த மூச்சு விட்டு, சித்திரகுப்தா, இந்த பிரபஞ்சத்தின் விதிகள் மாறாதவை. எந்த உயிரினமும் அதன் நிர்ணயிக்கப்பட்ட இறப்பு நேரத்திற்கு முன்னரோ அல்லது பின்னரோ இந்த உலகில் இருக்க முடியாது.
யாரும் ஆயுளை குறைக்கவோ அதிகரிக்கவோ முடியாது. நீ பிரபஞ்சத்தின் விதியை மீறிவிட்டாய். இது ஒரு கடுமையான குற்றம். இந்த தவறுக்கு நீ கண்டிப்பாக தண்டனை அனுபவிக்க வேண்டும். இதையெல்லாம் கேட்ட சித்திரகுப்தன் கைகளை கூப்பி பணிவுடன் யமராஜனிடம், ஓ பிரபு, நான் செய்த குற்றத்திற்கு மன்னியுங்கள். எனது விடுதலை எப்போது, எப்படி நடக்கும் என்று தயவு செய்து சொல்லுங்கள். யமராஜன் கடுமையான குரலில் பதிலளித்தார். நீ இப்போது மனித உருவில் பூமியில் பிறக்க வேண்டும். அங்கு சென்று உன் இந்த குற்றத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். நீ பூமியில் மூன்று முறை உன் முட்டாள்தனத்தை நினைத்து வாய்விட்டு சிரித்தால்தான் உன் விடுதலை சாத்தியமாகும். இதை சொன்னதும் யமராஜன் சித்திரகுப்தனை பூமிக்கு அனுப்பினார். பூமிக்கு வந்த சித்திரகுப்தன் தன்னை நிர்வாண நிலையில் சாலையோரத்தில் கிடப்பதைக் கண்டான். இறப்பு உலகத்தின் விதிப்படி எப்போது ஒரு உயிரி பிறக்கிறதோ அது ஆடைகள் இல்லாமல்தான் வரும். குளிரில் நடுங்கியபடி அவன் ஆதரவற்று கிடந்தான். அப்போது அங்கு ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி தன் குழந்தைகளுக்காக கம்பளி ஆடைகள் வாங்கப் போய்க் கொண்டிருந்தார். சாலையோரத்தில் குளிரில் நடுங்கியபடி நிர்வாணமாக கிடந்த சித்திரகுப்தனை பார்த்ததும் அவர் மனதில் கருணை பொங்கியது. துணிகளை பிறகு வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைத்தார். முதலில் இந்த நபருக்கு உதவ வேண்டும். அவர் தன் குழந்தைகளுக்காக துணிகள் வாங்குவதற்கு பதிலாக அந்த புதிய நபருக்கு துணிகளையும் ஒரு போர்வையையும் எடுத்து வந்தார். துணிகளையும் போர்வையையும் கொடுத்தபடி செருப்பு தைக்கும் தொழிலாளி சொன்னார், ஐயா, இந்த குளிரில் இப்படி கிடந்தால் உயிர் போய்விடும். இந்த துணிகளையும் போர்வையையும் போர்த்திக் கொள்ளுங்கள். சித்திரகுப்தன் அவருக்கு நன்றி தெரிவித்து சொன்னான். ஐயா, நீங்கள் எனக்கு பெரிய உதவி செய்துள்ளீர்கள். ஆனால் எனக்கு குடும்பமோ வீடோ அல்லது உணவு ஏற்பாடோ எதுவும் இல்லை. நான் இப்போது எங்கே போவது? செருப்பு தைக்கும் தொழிலாளி இயல்பாக சொன்னார். அப்படியானால் என்னுடன் வாருங்கள். நான் உங்களுக்கு உணவு மற்றும் வேலை ஏற்பாடு செய்து தருகிறேன். செருப்பு தைக்கும் தொழிலாளி சித்திரகுப்தனை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். ஆனால் வீட்டுக்குச் சென்றதும் தன் குழந்தைகளுக்காக துணிகள் கொண்டு வருவதை விட்டுவிட்டு ஒரு புதிய நபரை வீட்டிற்கு அழைத்து வந்திருப்பதை அவன் மனைவி பார்த்தாள். இதை பார்த்ததும் அவள் கோபமடைந்து கத்தத் தொடங்கினாள். நீங்கள் குழந்தைகளுக்காக துணிகள் கொண்டு வரப்போன நீ ஒரு அறிமுகமில்லாத ஆளை வீட்டுக்கு கூட்டி வந்திருக்கிறாய். உனக்கு உன் குடும்பத்தைப் பற்றி ஏதாவது கவலை இருக்கிறதா? நாங்கள் ஏற்கனவே கஷ்டப்பட்டுத்தான் வாழ்க்கையை நடத்துகிறோம். இப்போது நீ இந்த அந்நியனின் சுமையையும் எங்கள் தலையில் போடுகிறாய். மனைவியின் கோபத்தை பார்த்ததும் வீட்டின் சூழ்நிலை பதட்டமாகியது. செருப்பு தைக்கும் தொழிலாளிக்கும் அவன் மனைவிக்கும் இடையே வாக்குவாதம் தொடங்கியது. இதையெல்லாம் பார்த்த சித்திரகுப்தன் திடீரென்று உறக்கச் சிரிக்கத் தொடங்கினான். செருப்பு தைக்கும் தொழிலாளி திடுக்கிட்டு, ஐயா, ஏன் சிரிக்கிறீர்கள்? இதில் என்ன வேடிக்கை இருக்கிறது? சித்திரகுப்தன் புன்னகையுடன் பதிலளித்தான், ஐயா, என் சிரிப்புக்கான காரணத்தை சொல்ல இன்னும் நேரம் வரவில்லை. சரியான நேரம் வரும்போது நான் எல்லாவற்றையும் உனக்குச் சொல்வேன். அதன் பிறகு சித்திரகுப்தன் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் வீட்டிலேயே தங்கி அவனுடன் காலணி தைக்கும் வேலையை கற்றுக்கொள்ளத் தொடங்கினான். சிறிது நேரத்திலேயே அவன் மிகச் சிறந்த காலணிகளை தைக்கத் தொடங்கினான். அவன் தைத்த காலணிகள் மிகவும் அழகாகவும் நீடித்து உழைப்பதாகவும் இருந்ததால் விரைவில் மாநிலம் முழுவதும் பிரபலமாகிவிட்டன. பெரிய பெரிய ராஜாக்களும் பணக்காரர்களும் கூட அவன் தைத்த காலணிகளை வாங்க வரத் தொடங்கினர். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் அதிர்ஷ்டம் பிரகாசித்தது. அவன் வீட்டில் எப்போதும் செல்வத்திற்கு குறைவிருந்ததில்லை. ஒரு நாள் ராஜாவின் சிப்பாய் விலை உயர்ந்த தோலை எடுத்துக்கொண்டு செருப்பு தைக்கும் தொழிலாளியிடம் வந்து சொன்னான். செருப்பு தைக்கும் தொழிலாளி, கேள், எங்கள் மகாராஜா இந்த தோலிலிருந்து தனக்காக விசேஷ காலணிகளை தைக்க விரும்புகிறார். இந்த தோல் மிகவும் விலை உயர்ந்தது. இதில் எந்த தவறும் நடக்காமல் பார்த்துக்கொள். சிப்பாய் போன பிறகு செருப்பு தைக்கும் தொழிலாளி சித்திரகுப்தனிடம் சொன்னான், ஐயா, இது மிகவும் பொறுப்பான வேலை. கொஞ்சம் தவறு நடந்தாலும் நமக்குத்தான் பிரச்சினை வரும். இந்த தோலிலிருந்து காலணிகளை மட்டும்தான் தைக்க வேண்டும். தவறுதலாக கூட செருப்பு தைத்துவிட்டால் ராஜா நமக்கு கடுமையான தண்டனை கொடுப்பார். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் இவ்வளவு அறிவுறுத்தலுக்குப் பிறகும் சித்திரகுப்தன் வேண்டுமென்றே அந்த தோலிலிருந்து செருப்பை தைத்து விட்டான். இதை செருப்பு தைக்கும் தொழிலாளி பார்த்ததும் அவன் முகம் வெளிறிப்போனது. பதட்டத்தில் அவன் சித்திரகுப்தனிடம் சொன்னான், நீ என்ன செய்துவிட்டாய்? காலணிகளைத்தான் தைக்க வேண்டும் என்று நான் உன்னிடம் திரும்பத் திரும்பச் சொன்னேன். ஆனால் நீ செருப்பை தைத்து விட்டாய். இப்போது ராஜா நமக்கு தண்டனை கொடுப்பார். எங்கள் குடும்பம் முழுவதும் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளும். செருப்பு தைக்கும் தொழிலாளியின் பயத்தையும் கோபத்தையும் பார்த்ததும் சித்திரகுப்தன் மீண்டும் உறக்கச் சிரிக்கத் தொடங்கினான். செருப்பு தைக்கும் தொழிலாளி எரிச்சலுடன் சொன்னான், அட முட்டாள், எல்லா வேலையையும் கெடுத்துவிட்டு இப்போது சிரிக்கிறாய். சித்திரகுப்தன் அமைதியான குரலில் சொன்னான், ஐயா, கவலைப்படாதீர்கள். நேரம் வரும்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதற்கிடையில் சிப்பாய் மீண்டும் வந்து சொன்னான், செருப்பு தைக்கும் தொழிலாளி கேள், நேற்று நான் கொடுத்த தோலிலிருந்து காலணிகளை தைக்க வேண்டாம். எங்கள் மகாராஜா இறந்துவிட்டார். எங்கள் மாநிலத்தில் இறுதிச் சடங்கின் போது இறந்தவருக்கு தோல் செருப்பு அணிவிக்கும் வழக்கம் உள்ளது. அதனால் அதை தோலிலிருந்து செருப்பைத்தான் தைக்க வேண்டும். இதைக் கேட்டதும் செருப்பு தைக்கும் தொழிலாளியின் முகத்தில் ஆச்சரியமும் நிம்மதியும் ஒருங்கே தோன்றியது. அவன் இறந்த உடலில் உயிர் திரும்பியது போல் இருந்தது. அவனது பயம் பறந்து போனது. அவன் கைகூப்பி சித்திரகுப்தனின் கால்களைப் பிடித்து மன்னிப்பு கேட்டான். ஐயா, நான் உங்களை திட்டிக் கொண்டிருந்தேன். ஆனால் நீங்களோ எங்கள் உயிரை காப்பாற்றி விட்டீர்கள். என்னை மன்னியுங்கள். இதை பார்த்த சித்திரகுப்தன் மீண்டும் உறக்கச் சிரித்தான். செருப்பு தைக்கும் தொழிலாளி மீண்டும் கேட்டான், ஐயா, இப்போது சொல்லுங்கள், நீங்கள் ஏன் சிரிக்கிறீர்கள்?
சித்திரகுப்தன் புன்னகையுடன் பதிலளித்தான், ஐயா, சரியான நேரம் வரும்போது நான் என் சிரிப்பின் ரகசியத்தை நிச்சயமாக உங்களுக்குச் சொல்வேன். அடுத்த நாள் செருப்பு தைக்கும் தொழிலியின் கடைக்கு மூன்று பெண்கள் ஒரு வயதான பெண்ணுடன் வந்தனர். அவர்கள் மூவரும் தங்கள் திருமணத்திற்காக காலணி அளவு கொடுக்க வந்திருந்தனர். சித்திரகுப்தன் அந்த பெண்களை பார்த்ததும் அடையாளம் கண்டு கொண்டான். அவர்கள்தான் அந்த நேரத்தில் தன் தாயின் உயிரை எடுக்க மறுத்ததால் தனக்கு தண்டனை கிடைத்த அதே சிறுமிகள் என்று அவன் மனதுக்குள் நினைத்தான். ஆனால் இப்போது அவர்கள் அனைவரும் பெரியவர்களாகிவிட்டார்கள். அழகாகவும் நல்ல குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாகவும் தெரிகிறார்கள். அப்போது சித்திரகுப்தன் அந்த வயதான பெண்ணிடம் கேட்டான், அம்மா, இந்த மூன்று பெண்களும் யார்? அந்த வயதான பெண் சொன்னாள், மகனே, இவர்களுடைய தாய் இவர்கள் சிறு வயதிலேயே இறந்துவிட்டார். இவர்கள் முற்றிலும் ஆதரவற்றவர்களாக இருந்தார்கள். அப்போது நான் இவர்களை என் அருகில் வைத்துக் கொண்டேன். எனக்கு நிறைய சொத்து இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக எனக்கு சொந்தமாக யாரும் இல்லை. அதனால் நான் இவர்களுக்கு கல்வி கொடுத்து இப்போது நல்ல குடும்பங்களில் திருமணம் செய்து வைக்கப் போகிறேன். இதைக் கேட்ட சித்திரகுப்தன் யோசிக்கத் தொடங்கினான். உண்மையிலேயே கடவுளின் திட்டம் நம்முடைய மனிதர்களின் எண்ணத்தை விட உயர்ந்தது. அந்த நேரத்தில் அவர்களின் தாய் உயிரோடு இருந்திருந்தால் ஒருவேளை இந்த மூன்று மகள்களும் வறுமையில்தான் வாழ்க்கை கழித்திருப்பார்கள். ஆனால் இன்று இந்த வயதான பெண்ணின் தயவால் அவர்களின் வாழ்க்கை வளமாகவும் பிரகாசமாகவும் ஆகிவிட்டது. இதை நினைத்து சித்திரகுப்தன் தன் மூன்றாவது முட்டாள்தனத்தை நினைத்து உறக்கச் சிரிக்கத் தொடங்கினான். செருப்பு தைக்கும் தொழிலாளி ஆர்வத்துடன் கேட்டான், சகோதரரே, நீங்கள் எதற்காக சிரிக்கிறீர்கள்? தயவு செய்து சொல்லுங்கள். சித்திரகுப்தன் பதிலளித்தான், சகோதரரே, என் சிரிப்புக்கான காரணத்தை நான் உனக்குச் சொல்கிறேன். நான் சித்திரகுப்தன். இந்த மூன்று பெண்களும் சிறுமியாக இருந்தபோது அவர்களின் தாயின் இறப்பு நேரம் வந்தது. ஆனால் அந்த அப்பாவி குழந்தைகளின் மீது இரக்கம் கொண்டு நான் அவர்களின் தாயின் உயிரை எடுக்கவில்லை. அதனால்தான் யமராஜன் எனக்கு சாபமிட்டு பூமிக்கு அனுப்பினார். நான் இங்கு நிர்வாணமாக சாலையோரத்தில் கிடந்தேன். அப்போது நீ என்னை உன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாய். வீட்டுக்குச் சென்றதும் உன் மனைவி உன்னை மிகவும் திட்டினாள். ஏனென்றால் நீ உன் குழந்தைகளின் துணிகளுக்காக வைத்திருந்த பணத்தில் எனக்காக போர்வை மற்றும் ஆடைகளை வாங்கி வந்திருந்தீர்கள். அப்போதுதான் முதன்முறையாக உங்கள் மனைவியின் முட்டாள்தனத்தை பார்த்து சிரித்தேன். அவள் அந்த சிறிய இழப்புக்காக வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தாள். ஆனால் உங்கள் அந்த நன்மையின் காரணமாக உங்கள் வீட்டின் எதிர்காலம் மாறப்போகிறது என்பது அவளுக்கு தெரியவில்லை. இரண்டாவது முறை உங்கள் முட்டாள்தனத்தை பார்த்து எனக்கு சிரிப்பு வந்தது. நீங்கள் ராஜாவுக்காக காலணிக்கு பதிலாக சாதாரண செருப்பை தைத்ததற்காக என் மீது கோபப்பட்டுக் கொண்டிருந்த போது உங்கள் கவனம் ராஜாவின் காலணிகளில் மட்டுமே இருந்தது. ஆனால் ராஜா இறந்துவிட்டார் என்ற செய்தி நகரம் முழுவதும் பரவியிருந்தது.
நீங்கள் நிகழ்கால நிகழ்வை மட்டுமே பார்த்துக் கொண்டிருந்தீர்கள். ஆனால் எதிர்கால உண்மையைப் பற்றி அறியாதவர்களாக இருந்தீர்கள். உண்மை என்னவென்றால், நம் கண்முன்னே நடப்பவற்றை மட்டுமே நாம் பார்க்கிறோம். ஆனால் எதிர்காலத்தில் நமக்கு எழுதப்பட்டிருக்கும் நிகழ்வுகளை இறைவன் அறிவார். சில நேரங்களில் கடவுள் நம் வாழ்க்கையில் முதல் பார்வையில் கெட்டதாகத் தோன்றும் நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறார். ஆனால் அவற்றின் விளைவு நமக்கு நன்மை பயக்கும். மனிதன் அடிக்கடி உடனடி தீமையை பார்த்து கடவுளை குறை கூறுகிறான். ஆனால் காலப்போக்கில் நம் வாழ்க்கையில் வெளிப்படும் நன்மையை நாம் பார்ப்பதில்லை. பல முறை நமக்கு நல்லதாக தோன்றுவது எதிர்காலத்தில் கெட்டதாகவும் இருக்கலாம். அதனால்தான் ஒவ்வொரு நிகழ்விலும் நல்லதும் கெட்டதும் இரண்டு பக்கங்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு சூழ்நிலையையும் கடவுளின் விருப்பமாக ஏற்றுக்கொள்வது நம் கடமை. அன்பான நேயர்களே, நல்லவர்கள் ஏன் அதிக துன்பப்படுகிறார்கள் என்பதை இப்போது நான் உங்களுக்குச் சொல்ல விரும்புகிறேன். உண்மையில் ஒரு நல்ல மனிதனின் வாழ்க்கையில் துக்கம் வரும்போது அவன் கடவுளை சரணடைகிறான். அவனுடைய ஆன்மீக உயர்வு ஏற்படுகிறது. அவன் பக்தி மற்றும் தவத்தில் ஈடுபட்டு தன் கர்ம வினைகளின் தோஷங்களை நீக்குகிறான். கடவுளின் பக்தியே மோட்சத்தின் வழி. மேலும் புண்ணிய ஆத்மாக்கள் மட்டுமே மீண்டும் மீண்டும் இந்த வழியை நோக்கி தூண்டப்படுகிறார்கள். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள்? தயவு செய்து எங்களுக்கு கருத்து தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். அத்துடன் history stories யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். ஏனென்றால் இங்கே உங்களுக்கு எப்போதும் இது போன்ற ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவுபூர்வமான கதைகள் கேட்க கிடைக்கும். சரி, அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதிய மற்றும் போதனை நிறைந்த கதையுடன் சந்திப்போம். அதுவரை நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் பத்திரமாக இருங்கள். நன்றி. நமோ புத்தாய.